எக்லேசியல் யூனியன் என்று சொல்கிறோம். இந்த யூனியன் இல்லாத நிலை எது என்றால் மீட்பை இழந்த நிலை. நாம் இணைந்திருக்க வேண்டும், திருச்சபையோடு இணைந்திருக்க வேண்டும். அந்த இணைந்திருப்பதன் பொருள் அங்கே போய் உட்கார்ந்துக்கிறது இல்லை, அந்த நம்பிக்கையில் நாம் வாழ்வது. நாம் எங்கே இருந்து வாழ்ந்தாலும், அந்த நம்பிக்கையில் வாழ்ந்தாலும் நாம் திருச்சபையோடு இணைந்திருக்கிறோம். இந்த பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபை என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? பிரான்சிஸ்கன் சபைகள்னே வச்சுக்கலாம். எல்லாமே எதை ஆன்மீகமாக வைத்திருக்கின்றன என்றால், மூன்று நிலையில் உள்ள சபைகளும் நற்செய்தியை வாழ்ந்து காட்டுவது என்று ஒரு விருது வாக்கு வைத்திருக்கிறார்கள். அதிலேயே மூன்றாம் சபையில் என்றால், மற்றவர்களாம் நற்செய்தி வாழ்கிறார்கள் என்பது முதல் சபையும் இரண்டாம் சபையும் பார்க்கும் பொழுது பார்த்த மாத்திரத்தில் தெரியும். அவர்களுடைய ஆடை, அவர்களுடைய வாழ்வு முறை, அவர்கள் இருக்கும் இடம் எல்லாமே எதை காட்டும் என்றால் நற்செய்தியை வாழ்ந்து காட்ட இப்படி இருக்கிறார்கள் என்று தெரியும். ஆனால் மூன்றாம் சபையினர், பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையினர் எப்படி என்றால் மற்ற பொது நிலையினர் மாதிரியே தான் இருக்கும், பார்த்தால் தெரியாது. அப்ப அவங்க வந்து இதை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நற்செய்தியை வாழ்ந்து காட்டுவதுன்னா என்னன்னா இதுதான். முதல்ல நாம் பில்லியல் தத்தெடுப்பை நம்பி வாழ வேண்டும், அவ்வளவுதான். பில்லியல் தத்தெடுப்பை நம்பி நாம் வாழும்பொழுது நற்செய்தியை வாழ்ந்து காட்டுகிறோம். எல்லா புனிதர்களும் அதான். அந்தோனியார் என்று சொல்கிறோம். அவரும் பில்லியல் தத்தெடுப்பை நம்பியதால் அவ்வளவு புதுமைகள் செய்தார், செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பில்லியல் தத்தெடுப்பு மூலமாக கடவுளின் பிள்ளையாகவே விண்ணகத்தில் இருக்கிறார். அதன் அடையாளமாக தான் அவரை புனிதர் என்று அழைக்கிறோம். அது ஒன்றுதான் அசிசியார், அவரும் இந்த பில்லியல் தத்தெடுப்பை அறிவித்தவர். என்ன செய்தார் என்றால், இனி இந்த மண்ணகத்தில் இருக்கக்கூடிய நபர், தந்தை என்று அழைக்கக்கூடிய நபர் என்னுடைய நபர் அல்ல, விண்ணகத்தில் இருக்கிற தந்தை ஒருவர் தான் என்னுடைய தந்தை என்று கூறினார். அந்த நம்பிக்கையில் வாழ்வதுதான் நற்செய்தியை வாழ்ந்து காட்டும் செயல். இந்த நம்பிக்கை தான் இப்பொழுது திருச்சபையில், அந்த பிரான்சிஸ்கன் சபையில் கூட எம்டி ஆகி வருகிறது. அதனால் இந்த அவங்களுடைய எக்லேசியல் யூனியன் ஆக்சுவலாக அதை உண்மையில் பார்க்க போனால் பிரிந்த நிலையில் இருக்கிறது போன்று இருக்கிறது அல்லவா? அந்த பிரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இது போன்ற ஒவ்வொரு சபைகளும் ஒவ்வொரு டயசிஸும் அதை மறைமாட்டமும் எல்லாமே அப்படித்தான். அவரவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் எக்லேசியல் யூனியனை குறித்து கவலைப்பட வேண்டும் என்ற வாழ்வை வாழ்கிறேன் என்று சொல்லி வந்துவிட்டு இந்த வந்த இடத்தில் அதை மறந்து விடுகிறார்கள். வேறு, அதாவது இப்போ உள்ள திருத்தந்தை வார்த்தையில் சொல்ல போனால் செல்வத்தை தேடுகிறார்கள். அதனால்தான் அந்த கர்தினால்மார்கள்லாம் அதை பணி நீக்கம் செய்கிறார் அல்லவா? அந்த குற்றச்சாட்டு தான். செல்வத்தை தேடுவது நமது நோக்கம் அல்ல. நாம் என்ன தேட வேண்டும்? இணைந்திருக்கும் நிலை, எக்லேசியல் யூனியன், திருச்சபையோடு இணைந்திருக்கும் நிலையை நாம் தேட வேண்டும். அப்ப இணைந்திருக்க என்ன செய்ய வேண்டும்? அந்த நம்பிக்கையோடு இணைய வேண்டும். திருச்சபை போதிக்கும் நம்பிக்கை, திருச்சபை போதிக்கும் நம்பிக்கை என்பது ஏன்னா இன்னைக்கு போதிக்கிறது இல்லை, 2000 ஆண்டுகளாக போதித்து வந்த நம்பிக்கை. அது இன்னைக்கு திடீர்னு வந்து ஒருத்தர் மாற்ற முடியாது. அது மாதிரி அந்த நம்பிக்கையோடு நாம் இணைந்து இருக்க வேண்டும். அந்த தான் இங்க அன்னை மரியாள் இப்படி சொல்கிறார்கள், people connected by invisible wires across the globe, yet more alone than ever before அப்படின்னு Access to all information in the world but losing all senses of truth. பாருங்க, the sense of truth அப்படிங்கிறத இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தோம். ட்ரூத் அப்படின்னா என்ன? ஃபிலியல் அடாப்ஷன் உள்ளது. கடவுள் நம்மை தத்தெடுப்பது ஃபில்லியல் முறைப்படி, சந்தான முறைப்படி, அதாவது சந்ததியினர் ஆக்கும் முறைப்படி. அப்படின்னா என்ன? கடவுளாக மாற்றுவதற்கு நாம் கடவுளாக மாற முடியும் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் திருச்சபையில் இருக்கிறோம். இந்த உண்மையை மறந்திருந்தாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நாம் திருச்சபையோடு இணைந்த நிலையில் இல்லை. அதான் நீங்க சொல்கிறார் அன்னை மரியாள் அவர்கள், people connected by invisible wires across the globe, yet more alone than ever before, access to all information in the world, but losing all sense of truth. அது வழக்கம் சொல்றாங்க. Access to all information in the world. இது அனைத்து எதை எடுத்துட்டு ஒரு காலத்துல என்னன்னா புக்கு மூலியமா தான் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை இன்ஃபர்மேஷன் சொல்றோம் இல்லையா, செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு புக்கு அச்சிட்டு வரத்துக்கு பல ஆண்டுகள் ஆகலாம், பல மாதங்களும் ஆகலாம். ஆனால் அது நடந்த உடனே தெரிந்த உடனேயே நமக்கு தெரிய வாய்ப்பில்லை அடுத்த செகண்ட். ஆனால் இப்பொழுது உள்ள காலத்தில் பாருங்கள், அந்த நிகழ்ச்சி, அதாவது ஒரு செய்தி வெளியிட்ட அடுத்த செகண்ட் உலகம் முழுவதும் கிடைத்து விடுகிறது. எங்கெங்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பார்க்கலாம். அது பார்த்தா இன்டர்நெட் என்று போல சொல்கிறோம். அதுக்குள்ளே போனால் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வேண்டுமானாலும் கிடைக்கும். அதான் சொல்றேன், accessed all information in the world. அது என்ன புண்ணியம் இல்லை, but losing all sense of truth. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்தாலும் அந்த உண்மை, மீட்க வல்ல உண்மை என்று சொல்லப்படுகிறது அல்லவா, அந்த சென்ஸே இழந்து விடுகிறோம். அதை குறித்து நாம் எதுவும் தெரிந்து கொள்வதில்லை என்று சொல்கிறார்கள். நாளை என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், the vision warned of a great apostasy, a mass falling away from God. Apostasy ஏற்கனவே பார்த்தோம். அப்பாஸ்டசி என்ற வார்த்தை 2-3 நாட்களுக்கு முன்பு. ஆனால் அதை அங்கே விளக்கவில்லை. இரண்டாவது பாகத்தில் not a prophecy of physical apocalypse, it was a prophecy of spiritual apocalypse என்று பார்த்தோம் அல்லவா. அதாவது இரண்டு வகையான அந்த mass falling away from God அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த முடிவு, இறுதி முடிவு என்று. அப்ப இந்த அதில் வந்து அதுக்கு அதோடைய ஒரு பகுதி தான் அப்பாஸ்டசி, அப்பாக்கலிப்ஸோடைய ஒரு பகுதி அப்பாஸ்டசி. அதனால் அது குறித்து அன்னை மரியாள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை நாளை பார்ப்போம்.